ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் என்னோடய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி தைப்பூசம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகும்போது வீடியோ எடுக்கலான்னு வீடியோ எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் ஆட்டோவில் தான் கிளம்பிட்டோம். இங்கே நாங்கள் பல்லாவரத்துலேருந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் இதில் போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும், கூட்டம் சேர்ந்துடும். அதனால் நாங்கள் ஒரே ஆட்டோ பிடிச்சி ஸ்ட்ரெயிட்டாக கிளம்பிட்டோம். போகும்போது வீடியோ எடுத்தோம். கிளைமேட்டு நல்லா இருந்துச்சு, நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு. அங்கங்கே கொஞ்சம் குளிராக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் அப்பாடா முருகனை பார்க்க வந்துட்டோம்னு சொல்லிட்டு மன நிம்மதியோடு வந்தோம். வந்த உடனே அந்த முருகர் பாட்டு எங்கள் காதில் ஒலியாக ஒலிச்சிட்டு இருக்கிறது. ஓ முருகா போற்றி போற்றி. பாருங்கள், செம்ம ஜனம். கூட்டத்தில் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சுது. அவ்வளோ ஒரு பயபக்தியாக வந்தது. எப்படா ஆண்டவனை பார்க்க வருவோன்னு வந்துட்டோம். வந்துட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து எல்லோரும் வீடியோ எடுத்திருந்தாங்க. நாங்களும் வந்து வடபழனி ஆண்டவா திருக்கோயிலில் வந்து ஒரு வீடியோ எடுத்தோம். உள்ளே போனோம். உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செம்ம கூட்டம். அதனால கூட்டத்தில் வந்து சாதாரண தரிசனம் பண்ணுறவங்களாம் லாங் ரொம்ப க்யூ. அதனால் வந்து நாங்கள் விஐபி தரிசனத்தில் போகலான்னு டிக்கெட்டு வாங்கிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு எதிர நாங்கள் இப்போ வந்து பிள்ளையார் இருந்தார். பிள்ளையாரை கும்பிட்டு நம்ம எந்த கடவுளை கும்பிட்டாலும் ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையாரை கும்பிட்டு தான் போகணும். அடுத்தது நாங்கள் க்யூக்கு போனோம். ஃபஸ்ட்டு போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து காலியாக இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போய் அந்த வரிசையில் நிற்கும் போது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ காலியாக இருந்துச்சு. நாங்கள் போய் அந்த நாலு வழியும் திரும்பிட்டு நிற்கும் போது திரும்பி பார்க்குறோம், ஒரு ரெண்டு செகண்டில் கூட்டங்க, செம்ம கூட்டம் சேர்ந்துச்சு. எங்களால் நம்ப முடியல. இதில் வேறு பாப்பா வந்து அவள் பக்கத்துக்கு இந்த சாமி பாட்டெல்லாம் கேட்டவுடனே அவர் பங்குக்கு அவர் சாமி கும்பிட்டுக்குன்னு ஒரே பயபக்தியாக இருந்தால் இருந்தாலும் அவளை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அமைதியாக உட்காரணும். க்யூவில் இருக்கிறோம், பின்னாடி ஜனங்களாக இருக்கணும், சத்தம் போடக்கூடாதுன்னு நாங்கள் வந்து கட்டாயப்படுத்திட்டு அவளை கொஞ்சம் அமைதிப்படுத்தின்னு இருந்தோம். பெரிய பாப்பா எங்களை ஆச்சரியமாக பார்த்துன்னு இருந்தா. இதெல்லாம் நான் பண்ணியிருந்தா திட்டிருப்பேன். சின்ன பாப்பா வந்து சேட்டை பண்ணுறா, நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்கன்னா குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும். அதோட உள்ளே கிளம்பிட்டோங்க. மூலஸ்தானத்துக்கு போகும்போது வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் ஃபோனில் வந்து வீடியோ எடுக்கலை. லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அதான் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்து எங்கள் சிறுவாபுரி முருகனை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் சுற்றி வீடியோ எடுத்தோம். கூட்டத்தை பாருங்கள். நிற்க வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணே இருந்தாங்க, எல்லாம் பாதுகாப்பாக இருங்க, குழந்தைங்க கையில் பிடிச்சிக்கோங்கன்னு. நாங்கள் அதேமாதிரி குழந்தைங்கள கையில் பிடிச்சி வீடியோ சு நல்லா சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தோம். எல்லாம் அன்னதானம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். பிரசாதம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் ஃபுல்லாக அடுத்தது அர்ச்சனை பண்ணுறவங்களே க்யூவில் நின்றாங்க. நாங்கள் வந்துட்டோம் வெளியே. லாஸ்ட்டாக வெளியே கிளம்பும்போது கொடி கம்பத்தில் ஒரு வணக்கம் போட்டுட்டு ஓ முருகா போற்றின்னு முருகனை ஒரு புகழ்ந்து பாடிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு யாரோ விஐபி வந்திருந்தாங்க, அவங்க கூட இருந்தெல்லாம் ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. நம்ம முருகரை பார்க்க வந்தோம், அந்த வேலையை பார்த்தோம். அதனால் நாங்கள் பிறகு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல. வெளியே கிளம்பிட்டோம். செப்பல் வந்து நாங்கள் அங்கே விட்டுருந்தோம். அதனால் அங்கேருந்து நடந்து போனோம். பாப்பா நடக்க மாட்டானா, அதனால் நான் தூக்கி நான் கிளம்பிட்டேன். பின்னாடியே பெரிய பாப்பா வந்தால் ஓ முருகா போற்றி போற்றின்னு சொல்லிட்டு வடபழனி முருகனை நல்லா கும்பிட்டு மனசார அப்பா அடுத்த வருஷம் நல்லபடியாக வந்து உன்னை பார்க்கணுன்னு மனசார வேண்டிட்டு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.